மேடம் அமைச்சர் மேடம் அமைச்சர் பொன்முடி வந்துட்டு ஊ- வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்குல வந்துட்டு கன்விக்ட் ஆயிருக்காரு. இன்னும் அவர் எம்எல்ஏவா தொடர்றாரா இல்லையான்னு சொல்லி எல்லாத்துக்கும் கன்ஃபியூஷனுங்க. இது எப்படி பாக்குறீங்க? அவர்
திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசாங்கத்துல ஜெயிலுக்கு போனா கூட நாங்க அவ- அமைச்சர்ல இருந்து எடுக்க மாட்டோங்கிறதா அவங்களோட கொள்கை.
லைட்டாக நிற்கணும். கொஞ்சம் ரிலாக்ஸ்,
அநேகமாக மாநிலத்தினுடைய முதலமைச்சர், அவருடைய அமைச்சர்கள், இலாக்கா இல்லாத அமைச்சர்களுடைய கூட்டத்தை கூட மத்திய புழல் சிறையில வச்சுக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு நிலைமை.
கொஞ்சம் ரிலாக்ஸ்
திமுக என்றாலே ஊழல் என்பதற்கு இவையெல்லாம் உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று அவர்கள் செய்த தவறுகள் எல்லாம் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக மக்கள் முன்பாக பார்வைக்கு வைக்கப்பட்டு நீதிமன்றத்தின் வாயிலாக இன்று அவர்கள் அதற்கான பலனை அனுபவித்து வருகிறார்கள். ஒரு குற்றச்சாட்டு சொல்லி தண்டிக்கப்பட்ட ஒருவரை கூட இலாக்கா இல்லாத அமைச்சரா வச்சிருக்கணும்னா ஊழலை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அக்கறை என்ன? நீங்க என்ன செய்தியை மக்களுக்கு சொல்றீங்க? நீதிமன்றத்தினால எதிர்கட்சிக சொல்றதுக்காக வேண்டாங்க. நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் கூட நீங்க இன்னொருத்தர் அமைச்சரா வச்சிருப்பீங்கன்னு சொன்னா நீதிமன்றத்துக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை என்ன? ஆக திரு பொன்முடி அவர்களுடைய விஷயத்தில் உடனடியாக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தண்டிக்கப்படுற எல்லாத்தையும் இலாக்கா இல்லாத அமைச்சர்களா வைத்திருப்பது என்பது மிக மிக தவறான முன்னுதாரணமாகிவிடும். அதனால் மாநிலத்தினுடைய முதல்வர் தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கின்ற எந்தெந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தால் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களை எல்லாம் உடனடியாக நீக்கிவிட்டு ஒரு நல்ல மனிதர்களை, நல்ல ஒரு நேர்மையான ஆட்களை இருக்கிறவங்களை அவங்க திமுகவுல ப்ரமோட் பண்ணணும். இந்த ரோடு கூட கான்ட்ராக்டர் வந்து சரியா போடலைன்னா அப்ப என்ன வேலை இங்க நடந்துட்டு இருக்கு? யார் இதை மானிட்டர் பண்றாங்க? இவற்றையெல்லாம் ஆராய்வதற்காக மாநகராட்சி ஆணையாளர் உடனடியாக ஒரு குழுவை அமைத்து அவர் இதை ஆய்வு செய்ய வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம், பேரிடர் மேலா பேரிடரா அறிவிக்க சொல்லி தமிழ்நாட்டில் இந்த சம்பவங்களை பேரிடரா அறிவிக்க சொல்லி நேற்று நைட்டு போய் பிரதமர் சந்திச்சிருக்காரு இல்லைங்க முதல்வர். அது ரெண்டாயிரம் கோடி வேற கேட்டிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது மத்திய அரசு பணம் கொடுக்குது. உடனடியாக போன முறை சென்னை வெள்ளத்தப்பவே பணத்தை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் இந்த பணத்தை கொடுக்குறாங்க. நீங்க கொடுக்கறத கூட ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னா நாங்க பத்தாயிரம் ரூபாய் கூட சேர்த்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறோம். அந்த கொடுக்கிற பணத்தை இன்னைக்கு சென்னையில பாருங்க, மக்கள் எல்லாம் வந்து அரை கிலோமீட்டர் வந்து கியூல நிக்கிறாங்க. அந்த டோக்கன் அடிக்கிறதுக்கு ஒரு பணம், டோக்கன் கொடுக்கறதுக்கு ஒரு பணம், அதுக்கப்புறம் அந்த மக்களை வர வச்சு கடை முன்னால நிக்க வச்சு அவங்களோட நேரத்தை வீண் பண்ணி, இதெல்லாம் எதுக்காக? அக்கௌண்ட் இருக்கிற எல்லாத்துக்கும் நீங்க அக்கௌண்ட்ல ஏன் போட மாட்டேங்கிறீங்க? அப்ப உங்களோட சிந்தனை எப்படி இருக்கு? மக்களுக்கு உதவி செய்யணுங்கிறதுக்கு சிந்தனை இல்லை. பணத்தை கொண்டு போய் இந்த பணமா கொடுக்கறங்கிற பேர்ல கட்சிக்காரங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்குறதா இந்த ஆளுங்கட்சியோட வேலையா இருக்கு. ரொம்ப சுலபமா வங்கி கணக்குல ஏன் போட மாட்டேங்கிறீங்க? அதற்கான பதில சொல்லுங்க. ஏன் டோக்கன் அடிச்சு இவ்வளவு தூரம் அதை கொடுக்க வைக்கிறதுக்கு ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுத்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதற்காக?
அக்கௌண்ட்ல போட்டா அவங்கவுங்க இன்னைக்கு அக்கௌண்ட் வச்சுக்கிறாங்க, எடுத்துக்குவாங்க. அது மட்டுமல்ல, நீங்க பணமா கொடுக்கறத விட அக்கௌண்ட்ல போட்டீங்கன்னா அதுலயும் குறிப்பாக பெண்களோட வங்கி கணக்குல போடுங்க, நேரடியாக அந்த குடும்பத்திற்கு பணம் போய் சேரும். அதனால் இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு இனிமேல் எந்த காலத்திலேயும் மத்திய அரசு இவ்வளவு பணம் கொடுத்துருக்கு, இவங்க இங்க கொடுக்குறாங்கன்னு பணத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் இனிமேல் பணமாக கொடுப்பதை நிறுத்திவிட்டு அரசாங்கம் வங்கி கணக்கு வாயிலாகத்தான் கொடுக்க வேண்டும். இப்போதும் கூட மாநிலத்தினுடைய முதல்வர் பிரதமரை சந்தித்து பேரிடராக அறிவிப்பது இல்ல உதவி கேட்கிறது, அது மாநில அரசாங்கத்துல செய்யலாம். ஆனால் பேரிடராக அறிவிப்பதற்கு அதற்கென்று சில வரையறைகள் இருக்கிறது. அதற்குள் வந்தால் நிச்சயமாக மத்திய அரசு அறிவிக்கும்.
மேடம் அமை
அது மட்டுமல்ல, மத்திய அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் முந்தாநேற்று மதியத்திலிருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி பகுதிகளில் எப்படியெல்லாம் உதவி செய்ய வேண்டும் என தமிழகத்தினுடைய தமிழக அமைச்சர் அப்படிங்கிற ஒரு காரணம் தான், மற்றபடி நாம் அவங்களை எம்பியாக்கல அமைச்சராக்கல. ஆனாலும் தமிழகத்தின் மீது அக்கறை கொண்டு இதற்காக உள்துறை அமைச்சரை சந்தித்து நேரடியாக அவரிடம் விளக்கி இன்று இன்னைக்கு ராணுவத்துறை சார்ந்த ஹெலிகாப்டர்கள், நேவியில் இருந்த ஹெலிகாப்டர், படகு, உணவுப் பொருட்கள் இதெல்லாம் இன்னைக்கு மத்திய அரசு பண்ணிட்டு இருக்கு. கோஆர்டினேஷன் இல்லைன்னு மத்திய மத்திய படைகளுக்கும் மாநில படைகளுக்கும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய பேரிடர் நிவாரண குழு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை, இவற்றிற்கெல்லாம் ஒருங்கிணைப்பு சரியில்லை அப்படிங்கறத இன்னைக்கு மாநிலத்தினுடைய கவர்னரே சொல்றாரு. ஆக ஒருங்கிணைப்பு இருந்தால்தான், ஒருங்கிணைப்பு செய்ய வேண்டியது யாரு? மாநில அரசு தான். களத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க தான் ஒருங்கிணைப்பு பண்ணணும். அதனால் இவற்றையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய, இவற்றையெல்லாம் மேம்படுத்தக்கூடிய மாநிலத்தினுடைய முதல்வர் கூட்டணி முக்கியம்னு டெல்லிக்கு போறாரு. பாரதிய ஜனதா கட்சி என்றும் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவோம், மக்களுக்கான குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்வோம். எல்லாவற்றிற்கும் மேலாக துயருற்ற மக்களுக்கு அவர்களுடன் இணைந்து களத்திலே அவர்களுக்கு சேவை செய்வோம். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு கட்சி தொண்டர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறது.